PARAM PORUL JOTHI, PARAM PORUL JOTHI, PARAM PORUL JOTHI, PARAM PORUL JOTHI.
இறைவன் மீது அன்புடையவருக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கைமீனாட்சி, விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். மகான்களின் மகத்துவம் பகுதி 28. பரம்பொருள் ஜோதி, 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 பரம்பொருள் ஜோதி. அதாவது மகான்களை பற்றி நினைப்பதற்கும் மகான்களை பற்றி உரையாடுவதற்கும் அரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது கடந்த பதிவுகளில் தவம், மௌனம், அமைதி, தியானம் பற்றி சொல்லியிருந்தேன். தியானத்தை பற்றி இன்னும் கொஞ்சம் சொல்ல வேண்டியிருக்கிறது. அதாவது தியானத்தில் அமர வேண்டும் என்றால் பயிற்சி காலங்களில் உணவு ஒழுக்கம், உடல் ஒழுக்கம் கடைபிடித்து ஒரு 8 வருடம் 9 வருடம் இப்படி ஆகும்போது சிறுக சிறுக அனுதினமும் விளக்கை பார்த்து ஒரு 5 நிமிடம் மட்டும் அல்லது 7 நிமிடம், அதற்கு மேல் விளக்கை பார்ப்பது தேவையில்லாதது. ஏனென்றால் ஆரம்ப பயிற்சி நிலையில் சிறுக சிறுகதான் பார்த்து பழக வேண்டும். காலை அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன்பு ஒரு 7 நிமிடம், அதேபோல் மதியம் 12:30 மணிக்கு ஒரு 7 நிமிடம், அதேபோல் மாலை ஒரு 4 மணி முதல், அதாவது 4:30, 4:30லேருந்து 4:50க்குள்ள ஒரு 7 நிமிடம், அதேபோல் இரவு 8 மணிக்குள்ள ஒரு 7 நிமிடம், இப்படி தொடர்ந்து பழகி வர வேண்டும். இந்த நேரங்கள் மிக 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 அவசியம். இந்த 7.15 நிமிஷம் அல்லது 7 நிமிடம் மட்டும்தான் நாம் தியானத்தில் அமர வேண்டும். வஜ்ராசனத்தில் அமரலாம் அல்லது சுகாசனத்தில் கூட அமர்ந்து நேராக அமர்ந்து விளக்கை பார்க்க வேண்டும். விளக்கை பார்த்துவிட்டு அதன் பிறகு யாரிடமும் உரையாடாமல் அமைதியாக கண்களை மூடி ஒரு 10 நிமிடம் ஓய்வெடுக்கலாம். அவ்வளவுதான் செய்ய வேண்டும். அப்புறம் ஒரு 2 வருட காலம் இந்த பயிற்சியை பழகி கொண்டு வர வேண்டும். அதாவது ஒரு வேளை உணவுக்கு வந்தவர்கள் மட்டும்தான் இதில் உட்கார முடியும்.
3 வேளையும் உணவு உண்பவர்கள் தியானத்தில் அமருவது உடல் உபாதைகளை உருவாக்கிவிடும் என்பதால் அந்த மாதிரி பயிற்சிகளெல்லாம் செய்யாமல் உடலில் உள்ள கழிவுகளை நீக்க கல்வியை கற்றுக்கொண்டு நீண்ட நேரம் அமர்ந்திருக்கலாம், ஒன்றும் தவறில்லை. ஆனால் தியானம் என்று வரும்போது விளக்கு பார்க்க அமரும்போது 7 நிமிடத்திற்கு மேல் அமரக்கூடாது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே அமர்ந்து அந்த உள்ளுறுப்புகள் தூய்மையாக இருக்கும்போது அமரும்போது சுவாசம் இயங்குவதை தன்னை அறியாமலேயே கவனிக்கக்கூடிய ஆற்றல் தனக்குள் பிறக்கும். அப்பொழுது எந்த சிந்தனைகளுமே நம் மனதில் வரவே வாய்ப்பில்லை. யாருடைய நினைவும் வராது, எந்த பிரச்சனைகளுமே வராது. ஆக உள்ளுறுப்புகளை தூய்மையற்று வைத்து கொண்டு அதற்கான உணவுகளை எல்லாம் எடுக்காமல் போய் உட்கார்ந்தால் ஏமாற்றம் மட்டுமே கிடைக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நல்ல ஆசிரியரை, அனுபவமுள்ள ஆசிரியரை அருகே வைத்துக்கொண்டு அவர்களுடைய தொடர்பை அன்பு கொண்டு இரக்கத்தோடு குற்றம் குறை காணாமல் கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும். கல்வி அறிவை கற்றுக்கொள்ளாமல் தியானத்தில் போய் அமருவது மிக மிக தவறான பாதையாகும். கற்பனைகளில் கொண்டு போய் சேர்த்துவிடும் என்பதால் அந்த மாதிரி தவறுகளை செய்ய வேண்டாம். ஆகவே முதல்ல அடிப்படையான கல்வி அறிவை நல்ல ஆசிரியரை கொண்டு ஏற்கனவே அவர்கள் எந்த நிலையில் தன் உடலை இயக்கினார்கள் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம்தான் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே உணவு மட்டும் உண்ணாமல் இருப்பதனால் அவர் ஆசிரியர் ஆக முடியாது. தியானத்தில் அவர் வெற்றி கொண்டாரா என்பதை, அவர் எந்த நிலையில் தியானத்தை அமர்ந்து எத்தனை காலம் பயிற்சி செய்தார் என்பது பார்க்க வேண்டும். மிக மிக அவசியம் அது. ஆகவே பயிற்சி செய்யாதவரிடம் போய் கல்வியை கற்றுக்கொள்வது தவறான பாதையாகும் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.